டிஆர் சாருக்கு வந்து அமைதிக்கு பெயர் தான் சாந்தி.
அதே தான் எங்க அப்பா சொல்லிடுவாங்க, என்னோட கடைசி ஆயிடுச்சு இந்த பாட்டை அப்படின்னு சொல்லுவாரு. வந்து அந்த போது சொன்னாரு.
அப்படிங்களா?
ஆனா அவங்க சுச்சுவேஷன் அவர் சொன்னது இந்த ஆக்டருக்காக இந்த நடிப்பு அந்த அந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கு ஐயான்னு சொல்லி தான் அப்புறமா தான் பாடினார். கேட்டிருக்காரு, தப்பா இல்லை எடுத்துக்க கூடாது ஐயா, என் கதை முடியும் நேரம் இதுன்னு அவன் ஹீரோ பாடுறான். எத்தனையோ பாடல்கள் நீங்க பாடிருக்கீங்க சிவாஜி எம்ஜிஆருக்கெல்லாம் இந்த சுச்சுவேஷன் எல்லாம் ரயில்ல போகும்போதெல்லாம் mgr பாடினார்ல, 4 பேருக்கு நன்றி, அந்த மாதிரி தான் இதுவும்.
நன்றி. ஆமா, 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 ஆமா.
நான் அதெல்லாம் தப்பா எடுத்துக்கலப்பா. ஆனா ஜனங்கள்லாம் என்ன சொன்னாங்க, அது என் கதை முடியும் நேரம் ஐயாவே சொல்லிட்டாரு, அது சொல்லிட்டாரு, அவ்வளோதான் சான்ஸ் முடிஞ்சிருச்சு அந்த மாதிரி சொல்றவங்க சொல்லட்டும்.
என்பதை சொல்லும் ராகம் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது ஐயா எதுவும் எடுத்துக்கல அத பத்திலாம் எதுவுமே.
அத ஆனா ரெக்கார்டிங் மாதிரிலாம் எல்லாம் நல்லா தான் இங்க கூட வந்து சொல்லவே இல்லை.